என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமிக்கின்மையே உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தரகோசமங்கை கரசே அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் என் அருண் பொருளேயே திரு உத்தரகோசமங்கையில் கோயில் கொண்டிருக்கும் அரசே எனக்கு நீ அன்னை ஒப்பாய் மற்றும் எனக்கு தந்தை ஒப்பாய் பெறுதற்கு அரிய பெரிய பொருளே மின்னலைப் போல எனக்கு காட்சி நல்குபவரே அப்பா அஞ்சாதே என எனக்கு ஆறுதல் கூறி அடைக்கலம் கொடுத்து ஆதரிப்பவர் வேறு எவரும் இல்லை ஆதலால் நான் அனாதையாக இம் அண்ணுலகில் தனிமையில் இழைத்து நின்று அலைந்தேன் எனக்கு அருள் புரியாமல் என்னை கைவிடல் வேண்டாம் கருணை காட்டி ஆட்கொள்வீராக